உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் நான், உங்களோடு ஒன்று, ஒன்றிணைவோம் வாடலாம் போட்டீங்கல்ல, அந்த லிஸ்ட் உங்க கையில இருக்குல்ல, அதையும் இதையும் வச்சு ஒரு நிமிஷத்துல பார்த்துட்டு சார் இல்ல சார் இருக்கு சார் முடிச்சுக்கலாமே. கர்நாடகால இப்படிதான் சொன்னாரு ராகுல் காந்தி அவர்கள், இந்த தொகுதியில பர்டிகுலரா இந்த ஏரியால இவ்வளவு பேர் இதுதான், அங்க ஜெயிச்சு வந்தது காங்கிரஸ். நீங்க எப்படி எம்ஓயு சைன் பண்ணீங்க போன வருஷம் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு எப்படி சைன் பண்ணீங்க? அதை நீங்க மக்கள்கிட்ட சொல்லல, அதனால தான் நீங்க வெள்ளை அறிக்கை தரமாட்டோம்லாம் சொல்றாரு. கொடுத்தா எல்லா பேரும் வெளியில வந்துரும் மொத்தமா. எந்த ஊர்லயான ஒரு அமைச்சர் பள்ளிக்கூடத்துல மக்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட போய் காஃபி வித் டிடின்னு ஒரு கான்செப்ட் டிவியில வந்தா இவர் என்ன பண்றாரு, காஃபி வித் அன்பில்னு போய் பேசுறாரு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கார்த்திகேயன் சுவாமி அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
திமுக கிட்ட எல்லாம் வந்து இந்த இந்த ஆட்டம்லாம் பலிக்காது அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய அமைச்சர்கள். ஆனா அடுத்த வாரமே எஸ்ஐஆர் வரப்போகிறது, தேர்தல் திருத்த பணிகள் நடக்க இருக்கிறது அப்படின்னு தேர்தல் கமிஷன் அறிவிச்சிட்டாங்க சார். நீங்க தான் ஒரு தடவை சொன்னீங்க வராம இருக்காது, கண்டிப்பா வந்தா திமுகவுக்கு வாக்கு இழப்புகள் ஏற்படும்னு நீங்க சொன்னீங்க. இது இப்போ வந்து அடுத்த வாரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க சார். இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்ல, இது வந்து நாடு முழுவதும் இது செஞ்சுதான் ஆகணும். இது கலைஞர் அவர்கள் இருக்கும் போதே கேட்டது, அவரே கேட்டது, திருத்தங்கள் செய்யணும், மோசடி நடக்குது அப்படின்னாரு. அப்போ அவர் போட்டியிட்ட தொகுதியிலும் தற்போதைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட தொகுதியிலும் கூட போலி வாக்காளர் இருக்காங்கன்னு அவங்களே சொன்னாங்க அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுலயே. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னாங்களா? அப்போ இப்போ வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா இப்ப சமீபமா ஒருத்தர் காணொலி வெளியிட்டு இருந்தாங்க ஒரு செய்தி ஊடகங்கள்ல, இப்பவும் இந்த தொகுதிகள் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் போதும் அங்க வந்து வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் சொல்ல மாட்டோம், அந்த வாக்காளர்கள் மாறி இருக்காங்கன்னு கூட வேணா சொல்லலாம், அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, தமிழகம் மற்றும் புதுச்சேரி நடக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது இங்க மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய மாநிலங்கள்லயும் நடக்க போகுது. ஏன்னா எல்லா அடுத்த வருஷம் தேர்தல் எந்தெந்த ஊர்ல எல்லாம் வரப்போகுதோ அங்கெல்லாம் கண்டிப்பா நடக்கும். சோ எல்லா இடத்துலயும் வரும். இவங்க எப்படின்னாக்க தமிழகத்தை குறி வச்சு பண்றாங்க பாத்தீங்களா அப்படின்னு ஒரு செய்தி விடணும். தமிழகத்தை குறி வைத்து விட்டார்கள் தமிழர்களே வாருங்கள்னு. அதெல்லாம் கிடையாது. இது வந்து அஸ்ஸாம், தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் மற்றும் புதுச்சேரி இந்த எல்லா இடத்துலையும் பண்ண போறோம். சரிங்களா? இதுக்கு வந்து மாநில தேர்தல் ஆணையரையும் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அறிவிச்சிருக்காங்க. ஒன்னும் அவங்க வந்து தானே வந்து அங்கிருந்து அறிவிச்சிடல, உடனே அதிகார துஷ்பிரயோகம் பார்த்தீர்களா இவங்க சொல்லுவாங்க. இது வந்து கூப்பிட்டு எல்லாரையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ திடீர்னு அறிவிச்சிருக்காங்க பாத்தீங்களா, இப்போ இவ்வளவு நெருக்கத்துல அப்படின்லாம் இல்ல, மூணு மாதத்துல இந்த பணி நடை நிறைவு பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மூணு மாசத்துல. இப்ப யார் யார் இதுல கூப்பிட்டுருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு அவங்க பேரோட கூட சொல்லலாம். தலைமை தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமார் அவர் தலைமையில மாநில தேர்தல் ஆணையர்லாம் கூப்பிட்டு எல்லாரும் தான் பேசியிருக்காங்க. அப்ப எப்படி யாரையும் கேட்காம அவங்க சொல்லல. சரி, இப்ப இந்த வாக்காளர் திருத்த பணிங்கிறது இப்பதான் நடந்ததா? இல்ல, மாவட்ட ஆட்சியரே நேரடியா போய் அதெல்லாம் கண்காணிச்சு இங்க வந்து செய்தி பார்த்திருக்கோம். மாவட்ட நீங்க இன்னும் சொல்லணும்னாக்க வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு விண்ணப்பங்கள் அளித்த மனுதாரர் வீடுகளுக்கு மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி பூங்கொடி அவர்கள் நேரடியாக சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாசம். அப்படின்னா இது முன்னாடியே அறிவிச்சாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சுருக்கம் செய்யப்படும் அந்த பணிகள் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த எஸ்ஐஆர்ன்னு பேர் இல்லை, ஆனால் திருத்தங்கள் செய்யப்படும், அந்த எல்லாத்தையும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு முன்னையே சொல்லிட்டாங்க. இவங்க டிசம்பர் மாசம் அந்த செஞ்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னா அதற்கு முன்னாடி அவங்க எல்லாம் அப்ளை பண்ணிருப்பாங்க. ஒரு ரெண்டு மாசம் டைம் கிடைக்கும், அதுக்கு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கும். அப்போ இதெல்லாம் முறையா செஞ்சுதான் இங்க செய்யறாங்க. சரி, இப்ப இதெல்லாம் மக்களவை தேர்தல் போது இந்த ஓட் லிஸ்ட்டை வச்சுதானே இவங்க ஜெயிச்சாங்க, ஓட் லிஸ்ட்டை வச்சுதானே இவங்க ஜெயிச்சாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசம் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்ய வேண்டுமா, தேர்தல் ஆணையம் சிறப்பு முகாம்னு எல்லா செய்தி ஊடகங்களையும் அறிவிச்சாங்களே, நவம்பர் மாசம் அறிவிச்சாங்க, முறையா கொடுத்திருக்காங்க. டிசம்பர்ல கலெக்டர் போயிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரில அதனுடைய சுருக்கம் வெளியிடணும்னு சொன்னாங்க, அதற்கு பிறகு ஒரு திருத்தம் வேணும்னு சொன்னாங்க. இப்போ ஃபைனல் செக்கிங்க்கு வந்திருக்காங்க. சோ இவர்கள் கேட்டதுபடி போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும். எங்க கேட்டாங்க? ஐஎன்டிஐ கூட்டணி கூட்டணி கேட்டாங்க. போலி வாக்காளர்கள்லாம் தேர்தல் நேரத்துல இருக்கக்கூடாதுன்னாங்க. சரி, திமுக கூட்டணி கட்சிகளுக்கே வருவோமே. திருப்பூர்ல இந்திக்காரங்களை இறக்கிட்டாங்க, கோயம்புத்தூர்ல இந்திக்காரங்களை இறக்கிட்டாங்க, அதனால வந்து ஓட்டெல்லாம் இங்க நிறைய வந்துரும்னு சொல்றாங்க. இப்போ மூணு மாசத்துல இந்த நவம்பர் டிசம்பர் ஜனவரியில இதற்கான ஒரு பட்டியல், வரைவு பட்டியல் வெளியிட்டாங்கன்னா இவங்களுடைய பூத் ஏஜென்ட்டுகள் போய் அதை பார்த்து, இல்லைங்க இது தவறா இருக்கு சரியா இருக்குன்னு திருத்தறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? இவங்க பூத் ஏஜென்ட் வேலை செஞ்சாங்கன்னா வேலை செஞ்சாங்கன்னா சரியா வேலை செஞ்சாங்கன்னா அப்ப எல்லாருக்கும் அந்த புக்கு தரப்படும். நம்மளே கூட போய் பார்க்கலாம், என் பேர் இருக்கா இல்லையா. சரி, அதை ஆன்லைன்லயே நம்ம செக் பண்றதுக்கு நம்ம மொபைல்ல வசதி இருக்கு, நம்ம பேர் இருக்கா இல்லையா செக் பண்ண. அப்போ அந்த கட்சிக்காரங்க அந்த பூத் பொறுப்பாளர்கள் போய் செக் பண்ணிட்டு, சார் தப்பா இருக்கு சார், இந்த இடத்துல இல்ல, இந்த ஒரே அட்ரஸ்ல பாருங்க பத்து பேர் இருக்கிறாங்க, அது வந்து பூத், அந்த பூத் ஸ்லிப்புங்கிறது, அந்த புக் ஸ்லிப் கொடுக்கக்கூடிய புக்கு ஏரியா வைஸா வரும், அந்த ஒரு இந்த பூத்துக்கு இது அப்படின்னு வந்துரும். சோ அதுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு இருபது தெரு, முப்பது தெரு, ஒரு ரெண்டு வார்டு அந்த மாதிரி வச்சுங்களேன், ஈஸியா இருக்கும்ல. அவங்களுக்கு தெரியும்ல, அங்கேயே மக்களோட மக்களா இருக்கக்கூடியவர்கள் தானே இவங்க. இப்ப பத்தாவது தெருல கார்த்தி பத்தாவது தெருல கார்த்திகேயன் ஒருத்தர் இல்லையப்பா, அவர் வெளிநாடு போயிட்டாரு, அவருக்கு இல்லையப்பா அப்படின்னா அவங்களுக்கு தெரியும்ல. அப்ப அது கூட தெரியாம தான் கட்சிக்காரங்க இருக்காங்களா? உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் நான், உங்களோடு ஒன்று, ஒன்றிணைவோம் வார்டெல்லாம் போட்டீங்கல்ல, அந்த லிஸ்ட் உங்க கையில இருக்குல்ல, அதையும் இதையும் வச்சு ஒரு நிமிஷத்துல பார்த்துட்டு சார் இல்ல சார் இருக்கு சார் முடிச்சுக்கலாமே. இவர்கள் சொன்ன பொய்யெல்லாம் இது பொய்ங்கிறது மக்களுக்கு தெரிய வருகின்ற நேரம் வந்து விட்டது. இவர்கள் போலி வாக்காளர்கள் சேர்த்திருந்தால் அதுவும் இப்போ கண்டுபிடிக்கப்படும். ஏன்னா மாவட்ட கலெக்டரே நேர போறாங்கன்னா அது மாவட்ட மாநில ஸ்டாஃப் தான், ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் தான் அங்க இருந்திருப்பாங்க. அப்ப அவங்க ஏன் அதை கவனிக்கலன்ற கேள்வி இப்போ மற்ற மாநிலங்கள்ல வந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் அந்த கேள்வி வரும்.
வாக்காளர் திருத்த பணிகள் மேற்கொள்ளும் பொழுது இப்போ வந்து அங்க பீகார்ல காங்கிரஸ் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இங்க ஆஹ் இப்ப அனைத்து கட்சிகளுக்குமே இந்த வாக்காளர் திருத்த பணியினால் வந்து பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது இல்ல சார், அது உண்மையா?
இல்ல, அனைத்து கட்சிகளுக்கும் இல்லைங்க. சி எந்த கட்சியும் இங்க வந்து இப்ப நீங்க ஆமா அப்படி சொன்னோம்னு வச்சுங்களேன், எல்லா கட்சியும் போலி வாக்காளர்களை சேர்த்தாங்கன்றதெல்லாம் இல்ல. இங்க போலி வாக்காளர்கள் இருந்து கவனிக்காம விட்டது யார் தவறு? அதுதான் அந்த சி அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ரூல் யாரு? இப்போ பீகார்ல என்ன சொன்னாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி, எல்லாரையும் அப்ளை பண்ண சொல்லுங்க நாங்க. எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்க? அவங்க பொய் சொன்னாங்கன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? பொய் சொன்னாங்கன்னு அப்ப அங்க தவறு நடக்கவில்லை. இவங்க சொன்ன அறுபத்தஞ்சு லட்சம் எல்லாம் அங்க இல்ல அப்படின்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. இங்கேயும் ப்ரூவ் ஆகட்டும். நாங்க என்ன சொல்றோம், திமுக தப்பு பண்ணலங்க, ஆமா இவங்க அதிமுக முன்னாடி சேர்த்ததுங்க, சரி எதுன்னு கண்டுபிடிச்சிருவோம், இப்போ கண்டுபிடிச்சிருவோம் வாங்க. கர்நாடகால இப்படிதான் சொன்னாரு ராகுல் காந்தி அவர்கள், இந்த தொகுதியில பர்டிகுலரா இந்த ஏரியால இவ்வளவு பேர் இதுதான். அங்க ஜெயிச்சு வந்தது காங்கிரஸ். ஓட்டு போட்டது யார்? அப்போ யார் ஜெய அந்த ஏரியால அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த நம்பர் அவங்களுடைய விக்டரி மார்ஜின். அப்ப யாருக்கு அந்த ஓட்டுலாம இருக்கு?
இப்போ இந்த வா வாக்கு திருத்த பணிகள், அதாவது இந்த திருத்த பணிகள் மேற்கொள்ளும் பொழுது ஆஹ் நிறைய ஆஹ் ஓட்டு திருட்டுகள் நடைபெற்றிருந்தாலும் சரி, போலி வாக்காளர்கள் இருந்தாலும் சரி, இது எல்லாமே சலிக்கப்படும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா சலிக்கப்படும். நான் சொல்றது ரெண்டு வகையிலையும். ஒன்று, இப்ப இந்த திருத்தப்பணி செய்யும் போது அரசு அதிகாரிகள் அங்க பாக்குறவங்க, அந்த புக்கு வந்ததுக்கு அப்புறம் கட்சிக்காரங்க எல்லாரும் செக் பண்ணுவாங்க இல்லையா? இப்ப திமுக காரங்க வந்து அவங்களுக்கான ஓட்டுன்னு விட்டா அதிமுக காரங்க கண்டுபிடிப்பாங்க, அதிமுக விட்டா பாஜக, சீமான், விஜய், எல்லா களத்துல இருக்க நான் சொல்றது நாலு பேரே சொன்னா கூட்டணிங்கிற அந்த இதுல சொல்றேன். இந்த நாலு முகங்களும் இதை தீவிரமா பார்ப்பாங்களா மாட்டாங்களா? அப்போ இதுல ஃபில்டர் பண்ண வாய்ப்பு இருக்கும்.
ஏற்கனவே வந்து திமுக தரப்பில் வந்து ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி நம்ம தான் பேசியிருந்தோம். திமுக தரப்பில் வந்து குடும்பம் வாரியாக வந்து ஒவ்வொருத்தர் எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற அந்த பட்டியலை எடுக்க வேண்டும் என்று ஒரு அமைச்சருக்கு உத்தரவிட்டிருந்தார் ஸ்டாலின் அவர்கள்.
இப்போ அவங்க ஏற்கனவே, ஏன்னா இப்போ இந்த பணிகள் கண்டிப்பா வரும்னு திமுகவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அப்ப இது வரும்பொழுது அவங்களுடைய வாக்காளர்களை அவர்கள் சேகரித்து வைப்பதற்காக ஒரு வாய்ப்புகளாக ஏற்படுத்தி இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா இது நான் சொன்னேன், இருபத்தி நாலுலயே இது அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சே. இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில திருத்த சுருக்கம் வரும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல வந்து டிசம்பர்ல பணிகள் நடைபெற்றது, வாக்காளர் சேர்க்கும் பணி. அப்ப திமுகவுக்கு நல்லா தெரியும். இப்ப மூணு மாசம் முன்னாடி தானே அவங்க அமைச்சருக்கு அந்த ஒன்றிணைவோம் வால்லாம் போய் ஊர் ஊரா எல்லாரையும் கலெக்ட் பண்ண சொன்னாங்க. நீங்க ஒரு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட அந்த செய்தி வந்து நடக்க போகுதுங்கிறது. சி எஸ்ஐஆர்ன்ற ஒரு பேர் தான் இப்போ வந்திருக்கு. எஸ்ஐஆர்ன்ற பேர் தான் இப்போ. நீங்க வாக்காளர் சுருக்க திருத்தம்னாலே ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வரும்பொழுது அதுவும் இதோடைய அட்வான்ஸ் இதுதான், முன்னோடி தான். இப்போ வந்து ஸ்பெஷல் எஸ்ஐஆர்ன்னு சொல்லி வந்து விசாரிக்கிறாங்க. இப்போ ஒரு கான்ஸ்டபிள் ஏரியால விசாரிக்கிறாரு, அவர் எஸ்ஐக்கு ரிப்போர்ட் கொடுப்பாரு. இப்ப என்ன சொல்றாங்க, இல்ல நேர ஐஜி தலைமையில ஒரு குழு வருது அந்த மாதிரி வச்சுங்களேன். இது வந்து அப்படிதான், இவங்க ஏற்கனவே செக் பண்ணி திருத்தம் பண்ணி ஒரு சுருக்கம் இது வச்சிருக்காங்க லிஸ்ட், அதை இவங்க வெரிஃபை பண்ணுவாங்க, ஏரியா விசிட் பண்ணலாம். அது அவங்களுடைய முறை என்னங்கிறது தெரியாது. ஆனால் இவங்க கிராஸ் செக் பண்ணி கரெக்டா இருக்கா தப்பா இருக்கா, இது யாருடைய தப்பு, யாருடைய தப்பு வரும், போய் செக் பண்ணது யாரு, லோக்கல் பாடிஸ், அவங்க பேர்ல தான் கேள்வி கேட்கணும். இது தமிழ்நாட்டில் இப்போ போலி வாக்காளர் இருக்காங்கன்னு ப்ரூவ் ஆனா லோக்கல் பாடிஸ் யார் போய் பார்த்தது, அதுக்கு மேற்பார்வையாளர் யாரு, சூப்பர்வைசர் யாரு, அதுக்கு சூப்பர்வைசர் யாரு. இப்போ என் தெருவுல வந்து நான் இருக்கிற வீட்டுல எண்பது வாக்காளர் இருக்காங்கன்னு ஒரு பட்டியல் வந்ததுன்னா என் வீட்டுக்கு வந்து செக் பண்ண அதிகாரிகள் யாரு? நான் சொல்றது வாக்காளர் சேர்க்கும் பணிக்கு அப்புறம் நான் எழுதி கொடுத்துறேன், எண்பது பேர் என் அட்ரஸ்ல எழுதி கொடுத்துறாங்க. அதற்கு பிறகு என் வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க செக் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க தான் பொறுப்பு. அது மாநில அரசு ஊழியர்களாக இருப்பார்கள், இல்லை கான்ட்ராக்ட் லேபராக இருந்தாலும், இவர்கள் டெண்டர் கான்ட்ராக்ட் விட்டிருந்தாலும் தனியாருக்கு அவர்கள் தான் அதற்கு பொறுப்பு. அது கண்டுபிடிக்கப்படும். சோ இது ஃபில்டர் செய்யறதுக்கு தான் இது. கண்டிப்பாக இதில் நிறைய பேர் இருப்பார்கள் என்று தெரியுது. ஏன்னா போலி ரேஷன் கார்டே நம்ம ஊர்ல நிறைய கேன்சல் ஆயிருக்கு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் என்ன சொல்றாங்க, அப்பப்போ போலி ரேஷன் கார்டுகளை கண்டறிந்தோன்றாங்க. அப்ப அந்த போலி ரேஷன் கார்டோட அடிப்படையில வாக்காளர் அட்டையை வாங்கியிருப்பாங்களா இல்லையா? அத்தனை பேர் வாங்கினாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க போலி ரேஷன் கார்டுன்னு சொல்லக்கூடியது. இப்ப நான் வந்து எங்க அம்மா அப்பாவோட இருக்கும்போது எங்க மூணு பேருக்கும் ஒரு ரேஷன் கார்டு இருந்திருக்கும். திருமணமாய் தனியா வரும்போது புது ரேஷன் கார்டு வரும்போது பழசுல என் பேர் இருக்கும், அதை நீக்கிடுவாங்க. நீக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அதையும் போலி வாக்காளர் லிஸ்ட் தான் இவங்க மொத்தமா கொடுப்பாங்க. சோ அதனால மொத்த பேரையும் போலி வாக்காளர்னு நம்ம சொல்றது இல்லை. ஆனால் அந்த ஃபில்டர் நடக்கும். இப்போ வந்து ஒரு பெரிய அளவுல இங்கே நம்பர்ஸ் வரும், அப்போ தெரியும் இது அவங்க யார் காலத்தில் வந்தது, எப்பொழுது வந்தது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த மூணுத்துல எப்போ அது சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்ப யார் சேர்த்தது அப்படிங்கிற ஒரு பட்டியல் நமக்கு வரும். ஸோ வெகு விரைவில் இவங்களுக்கான ஒரு வேலை இருக்கிறது, கண்டிப்பாக பெருசா நடக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ பீகார் தேர்தல் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல காங்கிரஸ் தரப்பில் வந்து யாரு முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறது ரொம்ப இழுப்பறியாவே இருந்தது. ராகுல் என்னதான் சொல்ல போறாரு அப்படின்னு. சரிப்பா, உங்களுடைய போக்கிலே விட்டுறேன், நான் தேஜஸ்வியே முதல்வர் வாக்காளராக ஏத்துக்கிறேன்னு சம்மதம் சொல்லிட்டாரு. ஆனா தேஜஸ்வி வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, நாங்க சொன்னதை செய்வோம். அதுல ஆஹ் அரசு பணிகள், அதாவது வந்து அடுத்தடுத்து தற்காலிக பணியாளர்களாக இருக்கிறவங்களுக்கு அரசு வேலையும் வந்து கட்டாயப்படுத்தி மாதம் தோறும், அதாவது அவங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணி அந்த வேலையை மாதந்தோறும் முப்பதாயிரம் நிச்சயமாக சம்பளமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காரு சார். இதை சொன்னதுமே எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கு அப்படின்னு பீகார் மக்கள் வந்து திமுகவை நினைக்க ஆரம்பிச்சதாக ஒரு தகவல் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா இது ஆக்சுவலி அந்த இண்டி கூட்டணிக்குள்ள ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சொல்லி ஐடியா கொடுக்கறதான். நான் இங்க சொல்லி பண்ணிட்டேன், நீ அங்க சொல்லி பண்ணிக்கோங்கிற ஐடியா தான், சரிங்களா? இது வந்து இ- இவங்க கேரளால பண்ண அந்த பாவடிவ பெஞ்சை தூக்கி தமிழ்நாட்டுல கொண்டு வந்தாங்க. அது மாதிரி இவங்க ஒரு ஐடியா பண்ணா அவங்க எடுத்து போறது. இப்ப வந்தது இல்லைங்களா, நம்ம ஊர்ல பாவடிவ பெஞ்சு போடுறோம் ஸ்கூல்ல, கேரளால வந்துச்சு நாங்க கொண்டு வரோம். அது மாதிரி இவங்க வந்து இந்த வேலைகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கலாம். ஆனால் அது ஜெயிக்க முடியுமா? அவங்களால ஜெயிக்க முடியுமா பீகார்ல அதை சொல்லி? ஏன்னா இப்போ ரெண்டரை வருஷம் தான் இப்போ பாஜக கூட நிதிஷ் வந்தாரு. இதுக்கு முன்னாடி இவங்க தானே ஆட்சியில இருந்தாங்க, அப்ப ஏன் செய்யல? நம்ம ஒன்றும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பின்னோக்கி போயிடல, ரெண்டரை வருஷம் முன்னாடி இவங்க இருந்தாங்கல்ல கூட்டணியில, அப்ப ஏன் செய்யல? அது அப்ப செஞ்சிருக்கணும் இல்லையா? அப்போ செய்யல இவங்க. இன்னொன்னு, பீகார்ல வந்து இப்போ வந்து பெண்களுக்கான அந்த வாக்கு வந்து இந்த ஜீவிகா தீதி அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்கீம்ல வந்து ஏற்கனவே இப்போ ஒரு அமௌண்ட் பெருசா ரிலீஸ் பண்ணியாச்சு. சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட் பீகார் பத்தாயிரம் வந்து எல்லாருக்கும் போயிடுச்சு, மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. அதற்கு பிறகு இவர் வந்து இப்ப நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னா அவங்களே கொடுத்துட்டு போயிடுவாங்களே, நீங்க எதுக்குன்னு கேட்பாங்க. ஏன்னா சொன்ன வாக்கை அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள், அவங்க செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. கொடுக்குறேன்னு சொன்னோம், செஞ்சிட்டோம். நீ இனிமேல் தான் செய்ய போறேன்னு செய்ய போறேன்ற இருந்தப்ப செய்யல, இனிமேல் தான் செய்ய போறேன்னு சொல்றீங்க. அப்ப உங்களை நம்புவார்களா? செய்தவர்களை நம்புவாங்க. அவங்க செஞ்சு காட்டியிருக்காரு நிதிஷ் அவர்கள், இதுதான் அப்படின்னு செஞ்சு காட்டுறாரு. இன்னொன்னு அவருக்கு ஒரு பிளஸ்ன்னு பாத்தீங்கன்னா, அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜாதி அந்த கணக்கு அதெல்லாம் வெற்றிகரமா செஞ்சுட்டு மக்களுக்கு என்ன வேணுங்கிற நோக்கி போயிட்டாரு அவர். அவர் இப்போ வேற ஒரு ட்ரெண்ட்ல மக்களுக்கானதை செய்யணும். என் அவர் கேட்கும் போது கூட்டணியிலேயே வந்து எங்க பீகாருக்கு ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுப்பீங்களாங்கும் போதே மக்கள் வந்து ஒரு அணியில அவர் பக்கம் திரண்டுட்டாங்க. அதை இவங்க என்னதான் மடைமாற்ற முயற்சி பண்ணாலும் அது முடியாத காரியம். கூட்டணியும் வலுவா இல்லை. இவங்க என்ன பண்ண போறாங்க? கூட்டணி எங்க இருக்கு அவங்கள்ட்ட? நீங்க நல்லா கவனிச்சீங்களா? கூட்டணியை அவங்கள்ட்ட கிடையாது, வலு இல்லை. சோ அதனால இந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை எப்படியான கவரலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு ஃபார்முலாவா இருக்கு.
கண்டிப்பா சார். இப்போ அடுத்தது நீங்க கேரளான்னு சொல்லும் பொழுது எனக்கு இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தில் வந்து கேரளா அரசு வந்து ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது, மத்திய அரசோடு கைகோர்த்து விட்டது. சரி, இது வந்து இவ்வளவு நாட்களாக தமிழகமும் கேரளாவும் நண்பர்களாக இந்த திட்டத்தில் நான் கையெழுத்து போட மாட்டேன், நீயும் போடாத அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. நிதி நெருக்கடி ஏற்பட்டதால் கேரளா அரசு இப்படி ஒரு ஒப்பந்தத்திற்கு கையெழுத்து போட்டதுன்னு ஒரு தகவல் இருக்கே சார், அது உண்மையா?
கண்டிப்பா அவங்க ஏற்கனவே கவர்மெண்ட்ல வந்து சேலரி கொடுக்கவே இல்லைன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, அதை ஒரு பக்கம் தனியா வைப்போம். இப்போ நிதி நெருக்கடினால் தான் வந்தது, இல்லைன்னா நாங்க வந்து ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டோம், நாங்க வந்து எங்கள் கூட்டணி எல்லாருமே கையெழுத்து போடாம இருக்கோம் அப்படின்னு திமுகவால சொல்ல முடியுமா? ஏற்கனவே இமாச்சல பிரதேஷ் கையெழுத்து போட்டுடுச்சு, கர்நாடகா கையெழுத்து போட்டுடுச்சு. இவங்க யார் கையெழுத்து போடல? இவங்கள்ட்ட இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டாங்களே, இவங்க கூட்டணி ஆளுங்க தானே, கையெழுத்து போட்டாங்களா போடல? தெலுங்கானா தெலுங்கானா போட்டுச்சா இல்லையா? போட்டுச்சு. அப்ப இவங்க கூட்டணியில முக்கிய கட்சியா இருக்கக்கூடிய, தேசிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கையெழுத்து போட்டுச்சு. ஆல்ரெடி கையெழுத்து போட்டு நாங்க ஓகே எங்களுக்கு ஸ்கூல்லாம் கொடுங்கப்பா, நாங்க டெவலப் ஆகணும், நீ உன்ன மாதிரி டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் பேசிட்டு இருக்க முடியாது, நாங்க உண்மையிலேயே டெவலப்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க அங்க நோக்கி போயிட்டாங்க. இவர்கள் கேரளா வந்து ஓரளவுக்கு வெயிட் பண்ணி பார்த்தாங்க, நம்மளால ஏதாவது முடியுமா, வர முடியுமான்னு. முடியல, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. யதார்த்தம் என்னன்னா, கலை யதார்த்தம் மற்ற மாநிலங்கள்லாம் வாங்கும்பொழுது எவ்வளவு நன்றாக இருக்குது, அவங்களுடைய அந்த ஸ்கூலுக்கு எப்படி டெவலப் பண்றாங்க. சரி, ஒரு மாநிலத்துல முப்பதாயிரம் ஸ்கூல் இருக்கு அப்படின்னா மொத்தத்தையும் இவங்க எடுக்கல. பிஎம்சியில பன்னெண்டாயிரம் ஸ்கூலு, பத்தாயிரம் ஸ்கூலு, பதினாலு ஒரு கணக்கு வச்சுதான் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது என் மாநிலத்துல முப்பதாயிரம் ஸ்கூல் இருக்கு, ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்கூலே ஆச்சு இவங்க டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க. ஏமா அது வேணும். மத்ததை நம்ம கொஞ்சம் இப்போ எனக்கு வந்து ஆயிரம் கோடிக்கு போல ஐநூறு கோடி செலவு பண்ணா போதும், ஐநூறு அவங்க தராங்க, அப்பா நல்லது தானப்பா. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ எல்லா மாநிலமும் அதை ஏத்துக்கணும் இல்லையா, ஒத்துக்கணும் இல்லையா? தமிழ்நாடு மட்டும் தான் புடிவாதமா இருக்கு, பெங்காலும் தமிழ்நாடும் அது வரட்டு புடிவாதம், வரட்டு புடிவாதம், அதுவும் சரியாயிடும். நீங்க இந்த இது இருபத்தாறுக்கு அப்புறம் வந்து அதுவும் மாறிடும். ஆஹ் இவங்க கேரளால வந்து ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அவங்க ஏர்போர்ட் கேட்கும் போதும் அவங்களுக்குன்னு ஒண்ணு பண்ணாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிங்க, இவங்க வந்து அதானிய வந்து நாங்க உள்ளே விட மாட்டோம், அதானியை ஏமாற்று பேர் வழின்னு வெளியில சொல்லிக்கிட்டு போன வருஷம் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு எம்ஓயு சைன் பண்ணாங்க அதானி கூட குளோபல் சமிட்ல. ஆனால் கேரளா ஓப்பனா எங்களுக்கு ஹார்பர் கட்டணும் அப்படிங்கும் போது அந்த இதெல்லாம் வேணுங்கும் போது யாரை கூப்பிட்டாங்க? அதானியை கூப்பிட்டு பேசுனாங்களா?
அதானி வந்து ஸ்டாலின் அவர்களுடைய நண்பர் தானே சார், தமிழக அரசோட திமுக நண்பர் தானே.
இல்ல, இவங்களுக்கு நண்பர்னு வெளியில சொல்லி இது வந்து மக்கள்கிட்ட டெய்லி அதானி மோடிக்கு வேண்டப்பட்டவர், அம்பானி மோடிக்கு வேண்டப்பட்டவர் அப்படின்னு டெய்லி ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு நீங்க எப்படி எம்ஓயு சைன் பண்ணீங்க போன வருஷம் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு எப்படி சைன் பண்ணீங்க? அதை நீங்க மக்கள்கிட்ட சொல்லல. அதனால தான் நீங்க வெள்ளை அறிக்கை தரமாட்டோம்லாம் சொல்றாரு. கொடுத்தா எல்லா பேரும் வெளியில வந்துரும் மொத்தமா. இவங்க அதனாலதான் சொல்லல. இப்ப கேரளா எல்லாம் அப்படி கிடையாது. அவங்க ஈஸியா சொல்றாங்க, ஏ எனக்கு வேணும்பா, எங்க ஸ்டேட்டுக்கு வேணும், நாங்க செய்வோம், அவ்வளவுதான் அவங்க செய்யறாங்க. இப்போ பீகார் எப்படி சொன்னேன், எங்க ஸ்டேட் எங்க ஸ்டேட்டுக்கு ஸ்பெஷல் இது கொடுக்குறீங்களா, எங்களுக்கு நல்லது செய்றீங்களா, வாங்க, யாரா இருந்தாலும் எங்க கூட வாங்கன்றாங்க. அதே மாதிரிதான் இவங்களும். தெலுங்கானா எப்படி ஒத்துக்குச்சு?
அவரு காங்கிரஸ் தானே, அவர் எப்படி ஒத்துக்கிட்டாரு? அவர் ஸ்டேட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. இங்க வந்து ஒரு வரட்டு பிடிவாதம், வரட்டு கௌரவம். நாங்க வந்து திராவிடம்னு ஒரு தனியா ஒரு லேபிள் ஒட்டிக்கிட்டு எங்க தனிப்பட்ட முறையில செஞ்சுப்போம், தனிப்பட்ட முறையில செஞ்சுப்போம், ஆனா வெளியில வந்து உங்களுக்கு காட்டிக்க மாட்டோம். ஏன்னா இன்னொன்னு, இங்க வந்து நீங்க ஸ்கூல்ஸ்ல பிஎம் ஸ்ரீ திட்டத்தெல்லாம் வரவழைச்சிட்டீங்கன்னு சொன்னாக்க உங்களால பாட புத்தகத்துல பொய் வரலாறுகளை இங்க புனைய முடியாது. பிஎம் ஸ்ரீ திட்டம் நீங்க மெயினா யோசிங்க. மற்ற மாநிலங்கள்ல இந்த பொய் புணற்றெல்லாம் கம்மி. அவங்களுடைய வரலாறுகள்னு எடுக்கும்போது அவங்களுடைய ஸ்டேட் சம்பந்தப்பட்டதுலாம் கொஞ்சம் கொஞ்சம் புனைவுகள்லாம் வச்சு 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 எல்லா ஊர்லயும் சேர்ப்பாங்க. ஆனா இங்க மட்டும்தான் டோட்டலாவே வச்சிருப்பாங்க. எப்படி யுனெஸ்கோன்னு ஒண்ணு வச்சாங்க பாத்தீங்களா? தெற்கு தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ்னு ஒண்ணு வச்சாங்க பாத்தீங்களா? அது மாதிரி வைக்கம் போராட்டத்துல இவர் தான் தலைமை தாங்கி ஏத்தாருன்னு ஒரு பொய் சொல்லி இவ்வளவு நாள் ஓட்டுறாங்க தெரியுங்களா? இதெல்லாம் அந்த பிஎம்சி வரும்போது ஆதாரம் இருக்காப்பா எங்கப்பான்னு கேட்டுட்டு ஒருவேளை நீக்கிட்டாங்கன்னா, ஏற்கனவே யுனெஸ்கோ நீக்க சொல்லிட்டாங்க. இப்ப இதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லைன்னா நீங்க சொன்ன பொய்யெல்லாம் புக்ல வராது. ரெண்டாயிரத்தி பத்துல திருமதி கனிமொழி அவர்களுடைய கவிதையெல்லாம் சமச்சீர் கல்வியில கொண்டு வந்தப்பதானே பிரச்சனையாச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதெல்லாம் இங்க பிஎம்சி வந்தா இவங்களால உருட்ட முடியாது இல்லையா? சரி, நீங்க யோசிச்சு பாருங்க. பிஎம்சி திட்டம் வருகிறது, பள்ளிக்கூடம் வந்துருச்சு, எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அங்க போய் அரசு சார்பாக, அரசு மக்களின் வரி பணத்துல அரசு சார்பா குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுற ஒரு இடத்துல ஒரு அமைச்சர் போய் இது யார் கொடுத்தா தெரியுமா, ஸ்டாலின் அங்கிள் அவருக்கு நன்றி சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்றாங்கன்னா எவ்வளவு கேவலம். பிஎம்சி வந்தா அதெல்லாம் இவங்களுடைய சுய விளம்பரம் பண்ண முடியாது. நீங்க இன்னொன்னு யோசிக்கணும், எந்த ஊர்லயான ஒரு அமைச்சர் பள்ளிக்கூடத்துல மக்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட போய் காஃபி வித் டிடின்னு ஒரு கான்செப்ட் டிவியில வந்தா இவர் என்ன பண்றாரு, காஃபி வித் அன்பில்னு போய் பேசுறாரு. ஒரு ஸ்கூல்ல உட்காந்து பசங்களோட காஃபி வித் அன்பில், இது என்ன பசங்களுக்கு காஃபி ஒன்னா எல்லா பசங்களும் ஒன்னா காஃபி குடிப்பாங்களா உங்க கூட? இதான் ஸ்கீமா? நீங்க மக்களுக்கு மக்களுக்கு பண்ற அந்த பசங்களுக்கு பண்ணக்கூடிய ஸ்கீம்ஸா? ஃபாரினுக்கு வேற போறாரு. இதெல்லாம் வந்து பிஎம்சி திட்டம் வந்துட்டா இங்க ஒண்ணும் பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது. அந்த அந்த ஸ்கூலுக்கான ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கும், ஒரு வரைமுறைகள் இருக்கும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு இருக்கும். இப்ப இருக்கிற மாதிரி கிளாஸ் ரூம்ல வந்து குடிச்சிட்டு படுத்திருக்கிற ஆசிரியரை வந்து ஒண்ணும் பண்ணாம இருக்கிறதெல்லாம் இல்ல சார், ஒரு சஸ்பெண்ட் அப்படின்லாம் சும்மா விட முடியாது. நடவடிக்கை கடுமையா இருக்கும். பள்ளி வகுப்பறையில் மாணவிகள் வந்து மது பாட்டிலோட போட்டோ போட்டா அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியும். அரசு திட்டம், சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம் வந்தா அதெல்லாம் இவங்க இங்க முடியாது. அதுக்காக தான் இவங்க பிஎம்சி திட்டம்லாம் இங்க வேண்டாம், நம்முடைய திராவிடம் திராவிடம்னு புக்ல போட்டு இங்க ஏமாத்த முடியாது, சோழர்களை பத்தி போட மாட்டோம், ஆனா வந்து மூன்றாம் தலைமுறைன்னு சொல்லி இவங்க குடும்பத்தோட வரலாறு போடுவோம், அதெல்லாம் முடியாது. அதுக்காக தான் இவங்க ஒத்துக்கல.
இப்போ அடுத்த ஆட்சி, அதாவது மாற்று ஆட்சி ஏதாவது வந்தா, ஆட்சி மாற்றம் ஏதாவது வந்தால் இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்துக்கு வந்து இப்போ அதிமுகவே வருது அப்படிங்கும் பொழுது இந்த திட்டத்திற்கு அவர்கள் ஒற்றுக்கொள் ஒத்துக்குவாங்களா சார்?
கண்டிப்பா நான் கண்டிப்பான்னு சொன்னது அவங்க ஒத்துப்பாங்கன்னு மட்டும் இல்ல, ஆட்சி மாற்றமும் வருங்கிறதான். ரெண்டுத்துக்கும் தான் சொல்றேன், ஆட்சி மாற்றம் வரும், ஏற்றுக்கொள்வார்கள். சி அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இந்த ஹிடன் அஜெண்டா நிறைய கிடையாது. ஹிடன் அஜெண்டா எதுவுமே இல்லை. திராவிடம்ங்கிற அந்த போர்வையில ஈவே ராமசாமியோட வரலாறை கொண்டு வந்து இங்க வைக்கணும், கலைஞர் அவர்களுடைய வரலாறை வைக்கணும், எங்க பாரு இதெல்லாம் இந்த அஜெண்டாலாம் அவங்களுக்கு இல்ல. அவரு நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல அவர் மனைவி பெயர் எத்தனை பேருக்கு தெரியும், மகனின் பெயர் எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. அவங்க அவர் வந்து அவர் போவார் வருவாரு, எல்லா இடத்துக்கும் வருவார் பேசுவாரு, அவ்வளவுதான் இருந்தாரு. இந்த இந்த விளம்பரம், குடும்ப ஒரு என்ன சொல்றது, கூட்டமா வெளில போறது வருது, இதெல்லாம் கிடையாது. நீங்க அதிமுகல எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு முறை பார்த்திருக்கேன், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா தெரியல, பதினஞ்சு நினைக்கிறேன் அந்த மழைக்காலம், மீன்வளத்துறை அமைச்சர் திரு ஜெயக்குமார் திரு ஜெயக்குமார் ஒரு போட்டு மேல அந்த கார்னர்ல நின்னுகிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நிக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. கொடுக்கும் பொழுது தவறி தண்ணியில விழுந்துட்டாரு. விழுந்துட்டு அப்படியே டக்குன்னு எந்திரிச்சு திரும்பி மேல வந்து இதாங்க மாட்டுறாரு. அவருக்கு நீச்சல் தெரியும், அவர் பழகுனவர் வேற. அந்த ஏரி அங்க போய் ஸ்பாட்ல அந்த போட்டு மேல நுனியில நின்னுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு எல்லாம் பண்ணாரு. சரிங்களா? இப்போ மந்திரிகளை காட்டுங்க, அந்த மாதிரி களத்துல இறங்கி அந்த மாதிரி நின்னு பண்ணாங்கன்னு ஒரு மந்திரியை காட்டுங்க.
சார் இப்ப கூட களத்துல இருக்காரு சார் துணை முதல்வர்.
ஆஹ் அதான் அதான் களத்துல யார் இருக்காங்க? விவசாயம்னா ஒருத்தர் தான் வரணும், விவசாயம்னா ஒருத்தர் தான் வரணும், மழைனா ஒருத்தர் தான் வரணும், அவரே தான் எல்லா இடத்துக்கும் வரணும்னா தசாவதாரம் கமலஹாசன் மாதிரி துணை முதல்வர் என்ற பொறுப்பை கொடுத்துட்டு மொத்த மந்திரி சபையை அவர்கிட்ட கொடுத்துடலாம். எல்லாரும் துணை அமைச்சர்கள்னு நியமிச்சிடலாம். மற்றவர்கள் எல்லாம் துணை அமைச்சர்கள், இவர் வந்து அமைச்சர்கள் கொடுக்கலாம்.
இல்ல அப்படின்னா துணை முதல்வர் வேலை செய்வாருன்னு சொல்றீங்களா?
இல்ல, அப்படி இல்ல. சி ஒரு பொறுப்பு இருக்கு. இப்போ ஒரு ஒரு கிராமத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, நேரடியா கமிஷனரோ ஐஜியோ வரமாட்டாங்க. அந்த ஊர்ல ஒரு எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், அவங்களுக்கான சர்க்கிள் எல்லாம் இருக்காங்கல்ல, எஸ்பி எல்லாம் இருப்பாங்க, அவங்க தானே செய்வாங்க. பிரச்சனை பெருசாகும் போது அவர் என்னன்னு விசாரிப்பாரு. ஆனா உடனே விசாரிப்பாரு. இங்க இவங்களுக்கு விளம்பரம் தேவைப்படுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன்ல திமுகவின் முகமாக திரு உதயநிதி அவர்கள் காட்ட வேண்டும், காட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்க என்ன நீங்க செய்ய ஒரு புரிஞ்சுங்க, என்ன ட்ரை பண்ணாலும் இவர்களால் இங்கே வந்து கலைஞரை ஒரு ஃபேஸ், கலைஞருங்கிற ஒரு ஒரு ஃபேஸ், அந்த முகத்துக்கான வேல்யூ, அவருக்கான பேச்சுக்கான வேல்யூ இவர்களுக்கு எல்லாம் போய் இப்படி நின்னுட்டா வந்துருங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இவங்க நினைக்கிறாங்க இவர் எல்லா இடத்தையும் முன்னாடி விட்டா, வாக்கிங் டெய்லி போக வச்சா, மக்கள் எல்லாம் பேச வச்சா, இப்படி ஹாய் சொல்ல வச்சாக்க, ஒரு வீடியோ போட்டா இவருக்கு வந்து கொண்டு போயிடலாம், கலைஞர் போல இவரை கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. முடியவே முடியாது. நான் உங்களுக்கு இதுக்கு உதாரணமா நம்ம முன்னாள் முதல்வர் திரு ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்திருந்தாங்க, தங்க தாரகைன்னு ஒரு பட்டம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தங்க தாரகைன்னு ஒரு பட்டம். இப்ப வச்சுக்கீங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். தங்க தாரகைன்னு இருக்கு.
சோ அதுலயே ஒருத்தங்க வந்துட்டு புதுசா நான் வந்து புதிய தாரகை அப்படின்னா மக்கள் ஏத்துப்பாங்களா? தங்க தாரகை எஸ்டாப்ளிஷ்டு ஒன், அந்த அவங்களுக்கான அந்த பட்டம் வந்துருச்சு. இப்ப வந்து புதுசா ஒருத்தங்க வந்துட்டு நான் வந்து அங்கதான் இருந்தேன், இப்ப நான் வந்து தனியா நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டேன், என் பேர் புதிய தாரகை அப்படின்னா யாரு ஏத்துப்பாங்க? அவங்க அந்த சரி அந்த திமுகலயே இருந்திருக்காரு அப்படின்னா கூட, இப்ப நான் சொல்ற மாதிரி அதிமுகலயே ஜெயலலிதா அம்மா கூடயே இருந்தவங்க ஒருத்தங்க, நான் வந்து சசிகலா அம்மா வந்தாங்க. சசிகலா அவங்க என்ன பண்ணாங்க? ஜெயிக்க முடிஞ்சுதா? எங்கேயானு வர முடிஞ்சுதா? வர முடியல இல்ல. அப்ப அதுதான் சொல்றேன், அத சின்ன டிஃபரன்ஸ் தான் மக்கள் புரிஞ்சுக்கணும். தங்க தாரகை கூடியே இருந்த நான் புதிய தாரகை, யார் ஏத்துப்பா? உன்னை யாரும் ஏத்துக்க மாட்டான், யாரும் ஏத்துக்க மாட்டான். கூட ஒரு பத்து பேர் அந்த காசுக்காக வரவங்க கூட இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களும் போயிருவாங்க. சரிங்களா? வேணா சொல்லலாம், அம்மாவை போல் நான் உங்களை கருணையோடு நடத்துவேன், நான் உங்களை அன்போடு நடத்துவேன் அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு ஒரு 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 மாசம் ரெண்டு மாசம் இருப்பாங்க, அப்புறம் காணாம போயிடுவாங்க. அது போலதான் இவரு உதயநிதி அவர்கள் தான் மட்டுமே எல்லா இடத்துலையும் போக்கஸ் ஆகுறாரு. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, அவர் போற இடத்துல யாருமே கூட இல்லை. இப்ப நேத்து தான் ரயில்ல அந்த அரிசி நெல் மூட்டை அந்த எல்லாம் ஏத்தும் போது, அந்த இதெல்லாம் ஏத்தும் போது அமைச்சர் ஒருத்தர் கூட இருந்தாங்க, அவர் பேசினாங்க. நீங்க வாக்கிங் போகும்போது பாருங்க, அவர் தனியா மக்கள் எல்லாம் சந்திப்பாரு. மழை வெள்ளம் குறிச்சு பார்க்கும்போது தனியா போனாரு. மேயர் அவங்க வரல. இவர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அந்த மழை கொஞ்சம் அந்த விவரங்கள் அதிகமா வந்த அப்புறம் தான் மேயர் அவங்க பேசினாங்க. மேயர் பேசினாங்க, அவங்க அந்த விவரங்கள்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இவரை பொறுத்த மட்டும் ஒன் மேன் ஷோவா இவரை வந்து வெளியில இறக்கணும், இவரை கொண்டு போகணும். நீங்க நல்லா பாருங்க, இவர் இவர் சார்ந்தவர்களும் அதேதான், அந்த விளம்பரம் சார்ந்தவர்களுக்கும் அதேதான். திரு அன்பில் மகேஷ் அவர்கள் போன மாசம்லாம் என்ன பண்ணாரு? எங்க போனாலும் அழுதாரு. மாணவர்களுக்கான ஒரு விழா நடந்தது, அங்கேயும் கீழே உட்கார்ந்து அழுதாரு. என் மாணவர்கள்லாம் பாருங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு அழுதாரு. அடுத்தது தவெக மாநாட்டுல எல்லாம் இருந்தோம்னா அங்கேயும் போய் அழுதாரு. இப்போ இந்த வாரம் உங்களுக்கு அழுக வாரம் அப்படின்னு கொடுத்த மாதிரி இவருக்கு வாக்கிங் வாரம். சார் இந்த வாரம் ஃபுல்லா வாக்கிங் போறீங்க, அங்கங்க மக்களை சந்திக்கிறீங்க. அடுத்த வாரம் ஆஹ் இந்த இடத்துல தான் சந்திக்கிறீங்க. இவங்க இன்னமும் சினிமா மோகத்தை விட்டு வராம அந்த ஷூட்டிங் மோட்லயே இருக்கிறாங்க. இன்னும் எப்படி இவங்களால வர முடியும்? சோ அதெல்லாம் தாண்டணும். அதுக்குதான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒழிய திமுக என்பது இப்பவே அவங்களுக்கு தெரியும் நம்ம வரத்துக்கான வாய்ப்புகள் மொத்தமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஐம்பதுல இருந்து நாற்பதாச்சு. இப்போ விஜய் அவர் வந்தோடனே இவங்க பண்ண அந்த சம்பவங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பேச்சுக்கள் வரும்பொழுது அது இன்னும் குறைஞ்சிருச்சு. இவங்களுக்கான ஆன்டி இன்கம்பன்சி குறைஞ்சு இன்னும் வரும். இவங்களுக்கான இது மனநிலை மக்கள் நிலை மாறிக்கிட்டு இருக்கு. இன்னொன்னு இண்டி கூட்டணி இண்டி கூட்டணின்னு பேசுறாங்கல்ல, அந்த கூட்டணியே வந்து ஒரு இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா அதுவே ஒற்றுமையாக இல்லை, ஒத்துமையா இல்லை. அம்மா அதுவே தனியா நிக்குது, ஓவைசி தனியா நிக்கிறாரு. இதுலயே அங்கேயே நீங்க பீகார்லயே பாத்தீங்கன்னா லாலுவோட பையனே தனியா ஒருத்தர் நிக்கிறாரு. ஏற்கனவே துணை முதல்வர் கேட்டார் ஒருத்தர் போன முறை, அவர் இங்க இருந்து பாஜகவுக்கு போனாரு. அங்க நாலு தான் ஜெயிச்சாரு. நாலு ஜெயிச்சுட்டு ரெண்டு தான் நாலு ஜெயிச்சாரு. ஒருத்தர் இறந்து ஒருத்தர் பாஜகவுக்கு போன உடனே ரெண்டு ஆனாரு. இப்ப அவர் திரும்பி இங்கே வந்துட்டாரு, எனக்கு துணை முதல்வர் வேணும்னு. இவங்க கூட்டணியை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு குழப்பமான ஒரு கூட்டணி. அதை வச்சுக்கிட்டு இங்கேயும் அவங்க என்ன செய்ய முடியும் அவங்களால?
எந்த இடத்துலயும் ஒண்ணும் செய்ய முடியாது, அவங்களால செய்ய முடியாது. இவங்க இவங்க ரொம்ப வீக்கா இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி வெளியில பேசுனாங்க, அவரும் போயிட்டாரு. எல்லாருமே தனித்தனியா இருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டுக்கு வரும்போது என்ன வருவாங்க, கேரளால காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிர் எதிரா நிற்கும், தமிழ்நாட்டுக்கு வந்தபோது ஒத்துமையா இருப்பாங்க. அப்போ இந்த நிலைமையில இவங்க இனி எந்த ஊர்ல தேர்தல் சந்தித்தாலும் இவர்களுக்கு இப்படித்தான். அந்த மகா கட்பந்தன் கட்பந்தன் பேர் சொன்னாங்கல்ல, அது வந்து கட் பந்தன் ஆயிடுச்சு, பந்தன் கட் ஆயிடுச்சு. அப்புறம் இவங்க எங்க இருந்து ஜெயிக்கிறது? எந்த ஊர்லயுமே இவங்களுக்கு சரியா வராது. அடுத்தடுத்து நீங்க ஆந்திரால பாத்தீங்கன்னா எப்படி சந்திரபாபு நாயுடு அவர் வந்தாருன்னு, சோ அதே பாணியில இன்னமும் இங்கே தமிழ்நாட்டிலேயே மாற்றம் வரும். அப்போ தமிழ்நாட்டுக்கான நல்ல திட்டங்களை எடுத்துக்கொண்டு வருவார்கள். அப்போ தெரியும் இப்போ இருந்த வெறும் பேச்சில் இருந்த அரசாங்கத்திற்கும் செயலில் இருக்கின்ற அரசாங்கத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியும். சொன்னாங்க இல்லையா, பத்து லட்சம் கோடி முதலீடு வந்துருச்சுன்னு. இப்ப எங்க வந்துச்சு? பாக்ஸ்கான் வந்து சொல்லிட்டு போயிட்டாருல, பாக்ஸ்கான் அழகா வந்து சொன்னார் இல்லையா, நாங்கெல்லாம் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு. இந்த இவரு நான் எப்பவும் சொல்ற மாதிரி ஆஹ் நாகப்பதனி வம்சம், நாங்கள் நாகப்பதனி வம்சம் ஒரு இப்ப அதிகம் மாதிரி இது வேற ஒரு பாக்ஸ்கான் வருவாங்க அப்படின்னு சொன்னார் பாருங்க. ஸோ இந்த நிலைமையில இருக்கும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் இங்கே வரும், விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த அதற்கான முன்னோட்டம் இந்த ஆஹ் வாக்காளர் இதெல்லாம் முடியும் போது இவங்க திரும்பி இங்க ஒண்ணு ஆரம்பிப்பாங்க இல்லையா, அப்ப யார் பேர்ல குற்றம் தெரியும், இந்த பீகார் தேர்தலில் தோல்வி வரும்போது தெரியும், எல்லாமே கலந்து அடுத்தடுத்து மக்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறதா நம்முடைய ஒரு பார்வை.